பத்திரிகை சௌதரர்கள் அனைவருக்கும் வணக்கம் தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக்கில் நாட்டு வெடிகுண்டு வெடித்த சம்பவம் சம்பந்தமாக இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் அந்த மா பாதிக்கப்பட்ட மாணவர்களை சந்திக்க வந்திருந்தோம் மாதவன் உடைய மாணவருக்கு வலது கையில் உள்ள விரல்கள் எல்லாம் துண்டி பச்சு அவர் ஒரு கை செயல்படாத லெவலில் இருந்துட்டு இருக்கிறாப்புல அடுத்தப்ப முரளி கார்த்திக்னு சொல்லி ஒரு மாணவரை பார்த்தோம் அவருக்கு வலது கண் பார்வை வரி போய்விட்டது பெற்றோர்கள் தம பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நம்பி இங்கே அரசு அனுப்பி அனுப்பிவிட்டுருக்கிறாங்க ஆனால் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் அந்த அரசு பாலிடெக்னிக்கில் நாட்டு வெடிகுண்டு குழங்கும் அளவுக்கு தூத்துக்குடி சீர்கட்டு போயிருக்கிறது ஆனால் அது நாட்டு வெடிகுண்டு இல்லை அது சாதாரண தீபாவளி வெடிதாங்கிற அளவுக்கு இங்கே உள்ள காவல்துறையினரோ இங்கே உள்ள பத்திரிகையாளர்களோ இதை மறைக்கல எனக்கு தெரிகிறது பத்திரிகையாளர்கள் இந்த விஷயத்த பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் எனக்கு உள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து கஞ்சா புழக்கம் அருவாள் பழக்கத்தில் தாண்டி இப்போ வெடிகுண்டு கலாச்சாரம் வரைக்கும் தூத்துக்குடிக்கு வந்துட்டு இருக்குது அந்த குழந்தைகளை கையை இழந்த குழந்தையோட தாயை பார்க்கும்போது அவ்வளோ பரிதாபமா நாங்கள் இந்த எங்க குடும்பத்தோட எதிர்காலமே என் பையன் தான் நினைச்சிட்டு இருந்தேன் இன்னைக்கு வலதுகையே போய் இருந்துட்டு இருக்கிறான் ஆனால் இங்கே ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று நாளாக ஒரு கெட்டு அங்கே வச்சிருக்கிறாங்க அந்த அரசாங்கத்தை சைட்ல இருந்து எந்த உதவியும் செய்யல லோக்கல் அமைச்சர் இருக்கிறாங்க மேயர் இருக்கிறாங்க நம்ம எம்பி கனிமொழி அவங்க இருக்கிறாங்க ஏதாவது ஒரு சின்ன பெரிய லெவலில் பேசக்கூடிய பிரச்சனைனா பேசுவாங்க சொந்த தொகுதியான தூத்துக்குடியில் ஒரு அரசு பாலிடெக்னிக்ல ஒரு குண்டு வெடித்திருக்கு இதை பத்தி எதுவுமே பேசல சரி முடிஞ்சிடுச்சு அந்த பையனோட எதிர்காலத்திற்காக உடனடியாக ஒரு ட்ரீட்மெண்ட் குடுக்கறக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அங்க கூட படிக்கிற பசங்க தான் பைக்ல கூட்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்ப மனிதாபிமானம் எந்த அளவுக்கு செத்து போயிட்டுங்கிறத நீங்க பாக்கணும் மனிதாபிமானமே இல்லாம அங்க எத்தனை ப்ரொபசர் இருப்பாங்க டீச்சர்ஸ் இருப்பாங்க அவங்கள எத்தனை எல்லாரும் கார் வச்சிருக்காங்க அன்னைக்கு அந்த பையனை கூட படிக்கிற பையன் பைக்ல கொண்டு வந்து சேர்த்து அதுக்கு பிறகு என்ன நடந்துன்னு சொல்லி கூட பாக்குறக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த தலைவர் அதாவது மக்கள் பிரதிநிதிகளும் வந்து இன்னும் பார்க்க வரல அந்த துறையோட அமைச்சர் என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னு தெரியல இல்லாட்டினா எங்களோட கலாச்சாரம் திராவிட மாடல் இப்படிதான் பாலிடெக்னிக்ல இன்னைக்கு வந்து நாங்க குண்டு வைப்போம் நாளைக்கு இன்னைக்கு நாட்டு வடி உண்டுங்கிறது நாளைக்கு வந்து ஆர்டிஎக்ஸ் லெவலுக்கு அவங்க வளர்க்கறாங்களேன்னு தெரியல அரசாங்கம் உடனே இதுல தலையிடணும் நாங்க இப்ப முதல்ல கேட்கறது அந்த பையனுக்கு கை சரி பண்ணணும் கண்ணு சரி பண்ணணும் அதுக்கு உயர்தர சிகிச்சை வழங்கணும் இதே இது இந்த பிரின்ஸ்பாலோ இந்த இதுக்கு சம்மந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் சட்டமன்ற உள்ள தூத்துக்குடி அமைச்சராக இருக்கட்டும் தங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு நடந்தாச்சுன்னா இப்படி தான் ட்ரீட்மெண்ட் இருக்குமாங்கிறத நீங்கள் முதல்ல யோசிக்கணும் அந்த பையனை மூணு நாளாகச்சு இன்னைக்கு ஜிஹெச்சில் ஒரு வெறும் கெட்டு மட்டும் போட்டு வச்சிருக்கிறாங்க எந்த அதுக்கு அடுத்த கட்ட சிகிச்சைகள் எதுவுமே நடக்கலை அந்த கண் பாதித்த பையனுக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்க அதோட முழு விவரங்களும் இன்னும் சரியாக தெரியல அந்த பையனுக்கு கண் திரும்ப கிடைக்குமா அந்த தாய் கதறாங்க கையில் அந்த பையனோட தாய் கதை என் பையனை நான் எவ்வளோ ஆளுமையாக நான் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டேன் அதே மாதிரி என் பையனை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கதறாங்க அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது கண் கலங்கி போய் போகிறோம் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கஞ்சா அறுவாள் தாண்டி இன்னைக்கு வந்து நாடு வெடிகுண்டு லெவலுக்கு திராவிடாங்க இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் இல்லைன்னா நானே அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து பேசி மாவட்ட ஆட்சியரை நேரடியாகவே சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் ஏன்னா அன்னைக்கு மாணவர்கள் நாளைக்கு பின்னால் நம்மளோட வளர்ச்சியை இந்த மாணவர்களை நம்பி தான் நம்ம இந்தியாவே இருந்துகிட்டு இருக்குது இவங்க அந்த சிறு வயதிலே கலாச்சார சீரழிவை கொண்டு வர்றதுக்கு இந்த திராவிட மாடல் கல்வி இருக்குதுன்னு சொல்லி நான் குற்றம் சாட்டுகிறேன் அது மட்டும் இல்லாமல் நேற்று மாவட்ட ஆட்சியரை அந்த பையனோட தாய் போய் சந்திச்சிருக்கிறாங்க அந்த சந்திப்பில் நடந்த உரையாடலை கேட்கும்போது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது அதில் ஆட்சியர் சொன்னதாக ஒரு விஷயத்த சொல்றாங்க உன் பையனை வச்சு நீ வியாபாரம் பண்றியான்னு சொல்லி ஒரு தாயிட்ட மாவட்ட ஆட்சியர் கேட்டதா சொல்றாங்க இது எப்படி கேட்கிறதுக்கு அவருக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல உண்மையில மாவட்ட ஆட்சியர் அப்படி கேட்டிருந்தாச்சுன்னா இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயமாகும் எந்த தாயும் தான் பையனை வச்சு பணத்துக்காக வியாபாரம் பண்ண மாட்டாங்க அந்த அம்மா தான் பையனுக்கு ஏதாவது ரெமெடி கிடைக்காதான்னு சொல்லி பார்க்க போறாங்க இன்னைக்கு அந்த பையனோட எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்குது அவன் கை இனி திரும்ப வர போறதில்லை ஏன்னா மூணு விரல் துண்டிச்சு பாலிடெக்னிக்ல போய் விழுந்து கிடக்கு துண்டு துண்டா போய் விழுந்து கிடந்து இருக்குது ஆனா கேட்டாச்சுன்னா ஏதோ தீபாவளி வடி வடிச்சுன்னு சொல்றாங்க தீபாவளி வடியில இப்படி விரல்கள் எல்லாம் துண்டாகுமாங்கிறது எனக்கு தெரியல எந்த விதமும் சம்மந்தம் இல்லாமல் படிப்பதற்காக பள்ளிக்கு போன இந்த மாணவர்களோட நிலைமை இப்படி இருக்குது இதை பற்றி வாய் திறக்கிறக்கு தூத்துக்குடியில் எந்த அரசியல்வாதிகளும் தயாராக இல்லை இனி ஜனநாயகம் எந்த அளவுக்கு போகுங்கிறதும் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமா இருக்குது லோக்கல் இருக்கிற அமைச்சர் இதற்கு சரியான பதில் கொடுக்கணும் நன்றி